உடனுக்குடன் செய்தி. பத்மநாபபுரம் சுவாமி கோவிலில் navratri விழாவை முன்னிட்டு சிலைகள் புறப்படும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டுள்ளார்கள். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெயஹரன் வழங்க கேட்கலாம். ஜெயஹரன், கூடுதல் தகவல்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மன்னர்கள் காலம், திருவிதாங்கூர் மன்னர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு காலம். அந்த காலத்தில் உள்ள நடைமுறைகளை, மன்னர்களுடைய காலத்தில் உள்ள நடைமுறைகளை இப்போதும் பின்பற்றப்படுகின்றன. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கோயில்களும் கேரளா முறைப்படியே பூஜை முறையில் நடைபெற்று வருகின்றன. இந்துக்களுடைய மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றான navratri விழா வரும் மூன்றாம் தேதி தொடங்க இருக்கிறது. மன்னர்கள் கால பாரம்பரிய முறைப்படி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த விழாக்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதாம் ஆண்டிலிருந்து சுவாதி திருநாள் மகாராஜா காலத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரத்தில் பத்து நாட்கள் navratri விழா நடைபெற்றது. அந்த navratri விழாவை நிர்வாக வசதிக்காக திருவனந்தபுரத்துக்கு மாற்றி திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சுவாமி கோயிலில் பத்து நாட்கள் navratri விழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையிலே மன்னர்கள் கால முறைப்படி இன்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலே அந்த விழாவிலே கலந்து கொள்வதற்காக சாமி சிலைகள் ஊர்வலமாக இரு மாநில போலீசார் அணிவகுப்பு மரியாதையுடன் கொண்டு செல்வது வழக்கம். அந்த வகையிலே பார்த்திருக்கிறதால் சுசீந்திரத்தில் உள்ள முன்னுதித்த நங்கையம்மன் கோவில் சாமி இன்று வந்து புறப்படுகிறது. இந்த சாமி இன்று ஊர்வலமாக புறப்பட்டு இன்று இரவு தக்கலை அருகே உள்ள பத்மநாப சுவாமி கோவிலில் பத்மநாப கோட்டையிலிருந்து தங்க புறப்படும். நாளை வந்து பத்மநாப சுவாமி கோயில் உள்ள சரஸ்வதி விக்கிரகம், அதே மாதிரி வேலிமலை கோயில் உள்ள முருகன் விக்கிரகம், அதே போல முன்னூத்தி நங்கையம்மன் கோயில் உள்ள சாமி சிலைகள் மிக பிரம்மாண்டமான ஊர்வலத்துடன் நாளை பத்மநாபத்திலிருந்து புறப்பட்டு நாளை மறுநாள் திருவனந்தபுரம் சென்று அங்கு navratri விழாவிலே கலந்து கொள்ள இருக்கிறது. அதற்காக சாமி சிலைகள் புறப்படுகின்ற நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. மோனிஷா.
ஜெயஹரன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.